அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய காய்கறிகளில் ஒன்றான கொத்தவரங்காயினுடைய சிறப்புகளை பற்றியும் அதனுடைய மருத்துவ நன்மைகளை பற்றியும் தான் நமக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதில் விட்டமின்களும் அதிகமாகவே இருக்குது. விட்டமின் ஏ, சி, கே மற்றும் ஃபோலேட்டுகள் உள்ளிட்ட ஏராளமான விட்டமின்கள் இந்த கொத்தவரங்காயில் இருக்குது. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா குறைந்த அளவு கலோரிகளையும் ஏராளமான நார் சத்துக்களையும் தாதுக்களையும் விட்டமின்களையும் தாவர அடிப்படையில் நிறைய வகையான புரதங்களையும் வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு காய். அதிகமாக கொத்தவரங்காய் யாரும் சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொத்தவரக்காய் பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய இது மாதிரியான நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நீங்கள் அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க. அதாவது வாரத்திற்கு ஒரு முறையாவது கொத்தவரங்காயை உங்களுடைய உணவில் நீங்கள் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. கொத்தவரங்காயில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சக்தி அதிகமாகவே இருக்குது. ஸோ வாரம் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ நீங்கள் கொத்தவரங்காயை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அல்லது கொத்தவரங்காயை கொண்டு செய்யப்படக்கூடிய ஏதாவது ஒரு வகையில் உணவுகளை நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய பற்களும் சரி எலும்புகளும் சரி நல்ல ஒரு உறுதித்தன்மையை வந்து ஏற்படுத்திக்கும். கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு வலி நிவாரணியாகவும் வந்து பயன்படுத்தப்படுது. அதாவது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகளை எல்லாம் வலுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கொத்தவரங்காய்க்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரியும் ஆஸ்துமா பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் இந்த கொத்தவரங்காயை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கும். ஆனால் கொத்தவரங்காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஆஸ்துமா பிரச்சனையை கண்டிப்பாக வந்து குணமாக்கும். அதற்குரிய ஆற்றல் இந்த கொத்தவரங்காய்க்கு உண்டு. ஸோ அதிக அளவு இது இரத்த சுரப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. கண்டிப்பாக ரத்த சோகை வந்து இருக்கக்கூடியவங்களாம் கொத்தவரங்காய் சேர்த்துக்கோங்க. இரத்த சோகையை நீக்கி உங்களுடைய உடலுக்கு மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து நல்ல இரத்த உற்பத்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கொத்தவரங்காயை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கலாம். கொத்தவரங்காயை அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது முகத்தில் இருக்கக்கூடிய கரும் புள்ளிகள் மற்றும் பருக்கள் போன்ற சரும பிரச்சனைகளை கூட எதிர்த்து போராடும். அதனால் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக கொத்தவரங்காயை நீங்கள் எடுத்துக்கோங்க. சீனி அவரையில் கணிசமான அளவு நார்ச்சத்து இருக்குது அப்படின்றதுனால குடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இந்த கொத்தவரங்காயை தான் சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் குடல் இயக்கத்தை வந்து சீராக்கி மலச்சிக்கலை வந்து குறைக்கும். ஸோ இதனால் உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்றது ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் கர்ப்பிணிகள் வந்து தாராளமாக கொத்தவரங்காயை எடுத்துக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் கர்ப்பிணிகள் கொத்தவரங்காயை எடுத்துக்கும் பொழுது கருவினுடைய ஆரோக்கியம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ தாராளமாக கொத்தவரங்காய் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கொத்தவரங்காயை எடுத்துக்கோங்க. உடல் எடையை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே குறைக்கலாம்.
ஏன்னா இந்த காயில் நார்ச்சத்து ரொம்பவே அதிகம். ஸோ கொத்தவரங்காய் அதிகம் நீங்கள் சேர்த்துக்கிறதுனால இந்த ஒரு விஷயமும் வந்து ஈஸியாக வந்து சரி பண்ணிக்கலாம். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கிளைக்கோ நியூட்ரியன்கள் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். அதனால் சர்க்கரை இருக்கக்கூடியவங்க தாராளமாக கொத்தவரங்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். தினந்தோறுமே கூட நீங்கள் கொத்தவரங்காயை சாப்பிட்றதுனா கொஞ்சம் சாப்பிட்லாம். ஒரு பத்து காயிலேருந்து பதினஞ்சு காய் வரைக்கும் நீங்கள் தினந்தோறும் சாப்பிட்லாம். ஜூஸ் அடித்து குடிக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வழிகளில் நீங்கள் கொத்தரங்காயை சேர்த்துக்கும் பொழுது இந்த சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா கட்டுப்பாடோடு இருக்கும். ஸோ சர்க்கரை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கொத்தரங்காயில் அதிகமான நார்ச்சத்துக்கள் இருக்குது, பொட்டாசியமும் இருக்குது. ஸோ இதயத்தை வந்து நல்லா வந்து பலப்படுத்தி கொடுக்கும். இதயத்துக்கு தேவையான எல்லா விதமான சக்திகளையும் வந்து கொத்தவரங்காய் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. கொத்தரங்காயை அதிகமாக நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ இது மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து ஏற்படாது. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கும் பொழுது நோய்கள்லேருந்து நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். அதே போல் கொத்தவரங்காயை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையே வந்து குறைக்குது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் கொத்தரங்காயை வாரத்துக்கு ஒரு முறை வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இதில் கொத்தரங்காயில் அதிகமாக நார்ச்சத்து இருக்குது அப்படின்றதுனால செரிமான பிரச்சனைகளை வந்து சரி செய்து மலச்சிக்கலையும் சரி பண்ணி கொடுக்கும். அதுக்காக நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிக அளவு எடுத்துக்கக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா வயிற்று வலியும் வாய்வு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஸோ கொத்தவரங்காயை அளவுக்கு அதிகமாக வந்து சாப்பிடாதீங்க. கொத்தவரங்காய் காய் மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு உணவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான். ஸோ அளவோடு சாப்பிடுங்க. உங்களுக்கு சத்தான உணவுகளையும் காய்கறிகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நலமோடு வாழ முடியும். நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான உணவுகள் என்னென்ன அப்படின்றத தேடி பார்த்து நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்க. பத்தியம் இருக்கக்கூடியவர்கள் அப்படி தான் கொத்தரங்காயை வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா கொத்தரங்காயை நீங்கள் உணவோடு சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பத்தியம் முறிஞ்சு போயிடும். அதனால் மருந்து வேலை செய்யாமல் போகும். ஸோ கொத்தவரங்காயை நீங்களாம் வந்து தவிர்த்துக்கோங்க. மற்றபடி கொத்தவரங்காயை எல்லாருமே வந்து சாப்பிடலாம், அதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையும் கிடையாது. கொத்தவரங்காயை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்முடைய உடலில் நிறைய பிரச்சனைகள் சரியாக போகுது. காய்கறிகளில் ஒரு சிலவத்தை மட்டும்தான் நம்ம விரும்பி சாப்பிட்றோம். பெரும்பாலான காய்கறிகளை அதனுடைய அருமை பெருமை தெரியாமல் நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அப்படி தான் கொத்தரங்காயும் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா கொத்தரங்காயை எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒதுக்கி வைக்கிறது உண்டு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக யாருமே இதை ஸ்கிப் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கொத்தவரங்காய் சக்கரை நோயாளிகளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. ஸோ சக்கரை நோய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உலகம் முழுக்க எல்லாருக்கிட்டேயுமே இருக்குது. வீடு தவறாமல் எல்லாருக்கிட்டையும் பார்த்திங்கன்னா சக்கரை வியாதி இருக்குது. இந்த வியாதியை சரி பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த கொத்தரங்காய். கொத்தரங்காயை ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே வைக்கிறது மட்டும் கிடையாது, நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால நிறைய நன்மைகளையும் வந்து கொடுக்குது. குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பகால உணவுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சத்தானதாக இருக்கணும். ஏன்னா கர்ப்பகாலம் அப்படிங்கிறது இன்னொரு பிறவி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அந்த நேரத்தில் நம்ம நல்ல உணவுகளையும் தரமான உணவுகளையும் சாப்பிடணும். கர்ப்ப காலத்தில் பெண்கள் நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்குவாங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு ஏற்ற மாதிரி காய்கறிகளில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் கொத்தரங்காய் ஒன்று இருக்கிற மாதிரி பாருங்கள், அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா கொத்தரங்காயில் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்குது. ஸோ உடலில் மற்ற ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்சிக்கிறதுக்கும் போதிய அளவு விட்டமின்கள் மினரல்களை எல்லாம் பெறத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் ரத்த ஓட்டம் இல்லாதவ இருக்கக்கூடியவங்க, ஹீமோகுளோபின் அளவு குறையக்கூடிய நேரங்களில் ஒரு சில காரணத்தால் ரத்த ஓட்டத்தில் தடை ஏற்படும். ரத்த ஓட்டத்தில் குறைபாடு ஏற்படுறதுனால நரம்பு மண்டலம் தொடங்கி உடலில் இருக்கக்கூடிய எல்லா பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு இது காரணமாயிடும். ஸோ ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணணும் அப்படின்னா கொத்தரங்காயை நீங்கள் உணவில் அதிகமாக சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோகெமிக்கல் ரத்தத்தில் ஆக்சிஜனை வந்து கடத்துறதுக்கும் ரத்த ஓட்டத்தை சீராக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஊட்டச்சத்து நிறைந்த இந்த காய்கறியை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. அதே போல் கொத்தரங்காய் நம்முடைய சருமத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சருமம்னு சொல்லக்கூடிய வெளிப்புற தோல் நம்முடைய உடலை பாதுகாக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு அழகிய தோற்றத்தையும் கொடுக்குது. கொத்தரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கொத்தரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருள் சேதமடைந்த திசுக்களை கூட, அதாவது நம்மளுடைய சருமத்திலேருந்து நீக்கி கொடுக்கும். அதோடு முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள், பருக்கள் இது எல்லாத்தையுமே ஏற்படாமல் வந்து தடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு இது உதவியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பற்களில் தொடங்கி எலும்புகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் வலு கொடுக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தரங்காயை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது மன அழுத்தமானது குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் பரபரப்பான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால் நமக்கு அவசரத்தன்மை அதிகமாகவே இருக்குது. ஒரு சிலருக்கு இதனால் பதட்டம் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், நரம்பு கோளாறுகள் ஏற்பட்டுடும், தூக்கமின்மை பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதெல்லாமே காரணம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வாழ்க்கை சூழ்நிலையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ கொத்தவரங்காயை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி இதில் அதிகமாகவே இருக்குது. ஸோ கொத்தரங்காயை நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் மட்டும் இல்லைங்க, மனமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இனி யாரும் கொத்தரங்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. பொதுவாக மக்கள் வந்து அதிகமாக விரும்பி உண்ணாத காய்கறிகளில் தான் கொத்தவரங்காய் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய கோடி விதமான நன்மைகளை பற்றி நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது இப்போ பதிவில் பார்த்துருக்கக்கூடியது கூட முக்கியமான ஒரு சில நன்மைகளை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய நன்மைகளை வந்து இந்த கொத்தரங்காய் பெற்றிருக்குங்க. அதாவது இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் சொல்லப்போனால் கோடி நன்மைகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக உங்களுடைய எடை குறைக்கிறதுலேருந்து மன அழுத்தம் சரி பண்ணுற வரைக்கும் எத்தனையோ ஆரோக்கியத்தை வந்து காற்று கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடிய கொத்தவரங்காயை நீங்களும் உங்களுடைய உணவில் தவறாமல் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொத்தரங்காய் உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனி வாரத்திற்கு ஒரு முறையாவது கொத்தரங்காயை உங்கள் வீட்டில் சமைக்க பழகிக்கோங்க. ஸோ இது மாதிரி ஆரோக்கியம் தரக்கூடிய காய்கறிகள்லேருந்து பழங்கள் தொடங்கி நிறைய பொருட்கள் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம்மளுடைய பதிவில் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து கொடுப்போம். தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி நிறைய ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்பெறதோட மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களோட, உங்களுக்கு பிடித்தவங்களோட எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களும் நல்ல ஆரோக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மறக்காமல் இந்த பதிவை எல்லாரோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நாம் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.